நான் கொடுக்குற மூலியை எடுத்து வாயில் வச்சு ஏழு மலை ஓடனா கூட மூச்சு வாங்காது அந்த அளவுக்கு வந்து அந்த மூச்சு சம்பந்தமான பிரச்சனையை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையை மக்களுக்கு வெளிப்படையாக சொல்ல போகிறோன்னா அதை சாப்பிட்டு காமிக்கிறேன்றாங்க ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ஐயா இந்த ஆஸ்துமா வீசிங் சைனஸ் பிரச்சனை அடுக்கு தும்பல் இது மாதிரி நுரையல் சார்ந்த பிரச்சனைக்கு ஒரு மறைக்கப்பட்ட மூலிகி இருக்கு அது சாப்பிட்டு காமிச்சிக்க போகிறேன் ஏழு மலை யாருன்னா கூட மூச்சு வாங்காது அதை முன்னோர்கள் செஞ்சாங்க எல்லோருக்கும் சொன்னாங்க ஆனா இப்ப பெரும்பாலும் அவார்னஸ் இல்லைன்னு சொன்னிகளே அது என்ன மூலிகை ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு நல்ல மீண்டு சாப்பிட்டுட்டு ஒரு நெல்லிக்காய் அளவு மீண்டு தாரையில் அடக்கிட்டு முதல்ல சும்மா ஓடி பார்க்கணும் அதுக்கப்புறம் இது மாதிரி சாப்பிட்டு ஓடி பார்த்தா அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஓடலாம் அப்படி தொடர்ந்து சாப்பிடும்போது ஒரு மாத காலம் சாப்பிடும் போது ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கூட நிற்காத போடலாம் அந்த மாதிரி ஒரு பவர் கிடைக்கணும் இது அந்த விடுதியல் இது காயா இது காய் காய் இது பூங்களா இது பூ ஓ ஹோ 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 பழம் வந்து ரெட் கலராக வரும் ரெட் கலராக வரும் இங்க பாருங்க இங்கேயும் இருக்கு காய் பூ காய் பூ இருக்கு பாருங்க இதுதான் விழுதி இலை விழுதி இலை சொல்லுங்க இந்த விழுதி இலையை எப்படி விழுதி இலையே இது வந்து நுரையீரலை பலப்படுத்தக்கூடிய மூலிகை இது எப்படி சாப்பிட்றதுங்க இது சாதாரணமாக சும்மா அப்படி உருகி எடுத்து உருகி எடுக்கணுமா ஆமாம் பச்சையாகவும் சாப்பிட்லாம் ஆ ஐயா இந்த இலையை அப்படியே உருகி சாப்பிட்டு காமிங்க உருகி சாப்பிட்லாம் பாருங்க இது போட்டு ஆ நீ அப்படி சாப்பிடறீங்க சாப்பிடலாம் என்ன டேஸ்ட் சிறுகசப்பா இருக்கு சிறுகசப்பா இருக்கு தன்மை இது இது மாதிரி சாப்பிட்டு அப்புறமா தூரம் நடந்தாலே மூச்சு நடந்தாலும் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு நல்ல மெண்டு சாப்பிட்டு ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு மெண்டு தாடையில் அரைக்கிட்டு முதல்ல சும்மா ஓடி பார்க்கணும் அதுக்கப்புறம் மாதிரி சாப்பிட்டு ஓடி பார்த்தா அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஓடலாம் அப்படி தொடர்ந்து சாப்பிடும்போது ஒரு மாத காலம் சாப்பிடும்போது ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கூட நிக்காதான் அந்த மாதிரி ஒரு பவர் கிடைக்கணும் பவர் கிடைக்கும் ஐயா நீங்கள் சொல்லுங்கள் இதனால என்ன நன்மை அப்படின்றத நீங்கள் மக்களுக்கு நீங்களும் சொல்லுங்க ஐயா இவர் பாருங்க நிறைய உருவுறாரு ஆக்சுவலா ஆக்சுவலாக வீட்டுக்கு சமையல் கெலாம் இல்லைங்க அவர் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் நீங்கள் யாரும் கேட்காதீங்க கேட்டாலையும் கொடுக்க மாட்டார் சரி ஓகே இவ்வளோ மூலிகை வச்சிருக்காரு இது எப்படி சாப்பிட்றாருன்னு பார்ப்போம் சாப்பிடுங்கய்யா நல்லா மடிச்சு வெத்தலை பார்க்க போகிற மாதிரி போடுறாரு மனுஷன் ஐயா சொல்லுங்க இது என்ன டேஸ்ட் இருக்குது நீங்கள் சாடும்போது உங்கள் வாயே பார்த்துருக்கலாம் போல இருக்குது என்ன டேஸ்ட் இருக்குது சிறு கசப்பு கொஞ்சம் கோல கொலன்னு இருக்குது நண்பர்களே பார்த்தீங்கன்னா இதுதான் விழுதி இலை சரிங்களா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஆல்ரெடி இந்த விழுதி இலை கொஞ்சம் சிறு கசப்பாக இருக்குது கோல கொலன்னு இருக்குன்றாரு இது பார்த்தீங்கன்னாக்கா நிறையா இங்கே செடியாக இருக்குது பார்த்துருப்பீங்க ஐயா இதில் வேறு என்ன மருத்துவ தகவல் இருக்குங்க ஐயா நுரையில் இருக்கிற சளியை மொத்தம் ஏற்றுரும் மொத்தமாக வீசிங்க இதெல்லாம் சரியாயிடும் எவ்வளோ நாள் சாப்பிட்ணும் இதை தொடர்ச்சியாக சாப்பிட்லாம் ஒரு இருபது நாள் ஆ இருபத்தெட்டு நாள் வரைக்கும் இது சாப்பிடும்போது ஏதாவது பத்தி முறைகள் இருக்கணும் ஐயா பத்தியெல்லாம் தேவையில்லை இது ஊருகாவும் அரிசி சாப்பிட்லாம் ஊருகாய் ஆமாம் எப்படி பூண்டுலாம் வச்சு பிறந்த ஊருகாய் எப்படி வரைக்கணுமோ அதே மாதிரி அரிசி எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் வீச்சிங் ப்ராப்ளம் சளியெல்லாம் எடுத்துருவோம் மொத்தம் எடுத்துருவோம் நீங்க சொல்லுங்க அவர் அப்படி சொல்றாரு இது வேற சளி ஆஸ்துமா வீசிங் சைனஸ் பிரச்சனையை தவிர வேற என்ன மாதிரியான பிரச்சனைகளை சரி பண்ணும் அதான் இந்த நூறு பெரும்பாலும் வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த விழுதி இலைய உருகி எடுத்து சாறு எடுத்து இதுல வெங்காயம் வெள்ளை வெங்காயம் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விளக்கெண்ணெய் இதெல்லாம் போட்டு பெண்கள் வந்து குழந்தை இன்மை இல்லாதவங்களுக்கு வந்து கர்ப்பம் தரிக்க எண்ணெய் காசுவாங்க விழுதி எண்ணெய் அதுக்காக இது ரொம்ப பயன்படுது கர்ப்பம் தரிக்க

அஞ்சு வயசு பிள்ளைக்கும் இது கொடுக்கலாம் இது கொடுக்கலாம் ஐயா சொன்ன மாதிரி துவையில் அரைச்சி மிளகு சீரகம் பூண்டு வச்சு துவையில் அரைச்சி அஞ்சு வயசு பிள்ளைக்கும் கொடுக்கலாம் நல்ல வேலை செய்யும் என்னென்ன இருக்கலே ஒரு இந்த இந்த உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் ஐயாக்கிட்ட பார்த்திங்கனாக்கா நாசில் ட்ராப் இருக்குது இது இப்படி அண்ணாந்து மூக்கில் ரெண்டு ரெண்டு சொட்டு ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டு இந்த தொண்டையில் இறங்குற வரையும் அந்த டேஸ்ட் தெரியற வரையும் இந்த மருந்து டேஸ்ட் தெரிய வரையும் அப்படியே படுகுக்கணும் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அதுக்கப்புறம் நார்மலாக எழுந்துக்கலாம் எழுந்தா அவங்களுடைய வேலையை செய்யலாம் ஒரு நாளைக்கு சிவியாக இருந்தால் ரெண்டு முறை ரெண்டு ரெண்டு டிராப் ரொம்ப சிவியா இல்லைன்னா ஒரு நாளைக்கு ரெண்டே ட்ராப் ஈவினிங் மட்டும் விட்டால் போதும் அதோடு சேர்த்து பார்த்திங்கனா இது சளி பஸ்பம் இது மாதிரி மூலிகையால் செய்யப்பட்ட ஒரு சளி பஸ்பம் இந்த ஆஸ்மா வீசிங் சைனஸ் சம்மந்தமான பிரச்சனை இல்லை யூஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது அற்புதமாக வேலை செய்யும் இதனை யூஸ் பண்ணும்போது நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கிற மருந்துகளை யூஸ் பண்ணும்போது கொஞ்ச நாள்லேயே அதை நீங்கள் உங்கள் மருத்துவ ஆலோசனை படி விட்டுருவீங்க ரொம்ப ரொம்ப அற்புதமான மருந்து இது மிக எக்ஸலண்ட்டாக வேலை செய்யக்கூடிய மருந்துக்கு இந்த மூலிகைலாம் கிடைக்காதவங்க இதை தேவைப்படவங்க கேபுர நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு படிச்ச படதாரி மருத்துவ மூலமாக வாங்கி பயனடி நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக மீண்டும் இன்னொரு அறிமுனை பற்றி சந்திக்கலாம் நன்றி வணக்கம் வணக்கையா வணக்கையா